நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த சேஃப்டி பின்னை வச்சு இத்தனை விஷயங்கள் பண்ணலாமான்ட்டு நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. பாருங்கள், இந்த ஊக்கை பயன்படுத்தி கூட சாமானாக இருந்தாலும் நம்ம மேலே ஒரு சொட்டு தண்ணி கூட படாமல் எப்படி கழுவலாம் அப்படின்றத பற்றியும், டெய்லி லைஃப்பில் நம்மளுக்கு யூஸ் ஆகக்கூடிய இந்த சேஃப்டி பின்னை வச்சு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிஃப்ரெண்ட் டிப்ஸும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். Hello friends, welcome to Harshi creative kitchen. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோயிலுக்கு போகும்போதும் வெளியில் போகும்போதும் இல்லை பூ வாங்கும்போதும் அந்த பூவில் அழகாக இருக்குன்னு ஒரு சொல்லி ஒரு பூ எடுத்து வச்சோம்னா அந்த பூ திடீர்னு காம்பு உடஞ்சி போச்சுன்னா அந்த பூவில் இந்த மாதிரி ஒரு பின்னை குத்திட்டு அதை நம்ம தலையில் வச்சு அப்படியே குத்தி விட்டுட்டோம்னா முடியோடு சேர்த்து குத்தி விடும்போது அந்த பூ வந்து கீழே விழாமல் இருக்கும். நம்ம ஹேண்ட்பேக்கில் ஹேர்பின் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரியும் நம்ம சேஃப்டி பின்னை வச்சு பூ வச்சுக்கலாம். இந்த ஐடியாவை யூஸ் பண்ணி நம்ம பூச்சரத்தை கூட நம்ம தலையிலேயே வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குழந்தைங்களுக்கு ஜடை பின்னும்போது அந்த ஜடையில் பூ வச்சு தச்சு விடுவோம். அந்த மாதிரி பூ வச்சு தச்சு விடாமல் டக்குன்னு ஒரு ஜடை பின்னி ஒரு பூ வச்சு விடுறதுக்கு இந்த ஹேர் பின்னுக்கு பதிலாக இந்த சேஃப்டி பின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். இந்த சேஃப்டி பின்னை வச்சு குழந்தைங்களுக்கு ஜடை பின்னி பூ வச்சு விடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது விளக்குக்கு நம்ம பூ வைப்போம். அதுக்கு நம்ம டபுள் சைட் டேப்பு யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி டபுள் சைட் டேப்பு இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி நல்ல பின்னாக இருக்கணும். புது பின்னாக இருந்தால் ஓகே. அந்த பின்னை நம்ம விளக்குக்கு மேலே வச்சு இந்த மாதிரி பூவை அதில் சொருகி விட்டோம்னா அழகாக பூ அப்படியே நிற்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அழகாக பூவை சாமிக்கு வச்சு நம்ம அழகு பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு வளையல் வாங்கி கொடுப்போம். நமக்கும் வந்து புது புது டிசைனில் புது புது கலரில் வாங்குவோம். அந்த மாதிரி வாங்கி வைக்கிற வளையல்களை ஒன்றா வைக்காமல் இந்த மாதிரி பின்னு போட்டும் வைக்கலாம். அதே சமயம் நம்ம ஏதாவது ஒரு பார்ட்டிக்கு போகிறோம் இல்லை ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி முதல் நாளே வளையல்களை தனியாக எந்த வளையல் போட போகிறோம்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து பிரித்து அதை செட்டு சேர்த்து இந்த மாதிரி பின்னு போட்டு எந்த பாக்ஸில் எடுத்துகிட்டு போக போகிறோமோ பாக்ஸோ இல்லை பர்ஸோ எதில் வேணுமோ அதில் எடுத்து செட்டாக எடுத்து வச்சிட்டோம்னா மிஸ் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக அந்தந்த செட்டாக தனி தனியாக இந்த மாதிரி பின்னு போட்டு வைக்கிறதுனால ஒன்றோட ஒன்று கலக்காமலும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்ணாடி வளையலாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு பர்ஸில் நம்ம போட்டு துணிகளுக்கு நடுவில் வைக்கும்போது ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் ஐடியாவும் பார்த்துடலாம். அதே மாதிரி நம்ம ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஜுவல் செட்டு நம்ம எடுத்துகிட்டு போகும்போது சில சமயத்தில் நல்லா இருக்கும்ன்ட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம். அந்த இடத்துல போயிட்டு திடீர்னு அந்த நகையில் இருக்கிற அட்ஜஸ்ட் பண்ணுற அந்த மணி வந்து உடஞ்சி விழுந்துடும், இல்லைனா மிஸ் ஆகிடும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த சேஃப்டி பின்னை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். சில நகைகள் வந்து கழுத்தொட்டி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நெருக்கமாக வச்சு போடுறதுக்கும் இந்த safety pin உதவும். குழந்தைங்களுக்கு க தலையில் வைக்கக்கூடிய ஷார்ட் நெத்திச்சுட்டியை குத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த ஊக்கை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம த அவங்களுடைய தலைமுடியில் வச்சு நல்லா அழகாக குத்தி விடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். நம்ம வாங்கிட்டு வர ப்ளவுஸை டக்குன்னு அப்படியே எடுத்து பேக் பண்ணி ஊருக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். அங்கே போகும்போது சில சமயத்தில் ஷோல்ட்ரு வந்து இறங்கி இருக்கும், இல்லைன்னா முன்பக்கம் வந்து ப்ளவுஸில் ரொம்ப கீழே இறங்குன மாதிரியும் ரொம்ப லூஸாகவும் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி பின்னை வந்து ஒரு பக்கம் உள்பக்கமாக குத்திட்டு அந்த மேல் ஊக்கை வந்து அந்த பின்னில் நம்ம மாட்டி விடலாம். அதே மாதிரி இடுப்பும் ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா இதை மாதிரியே இடுப்பு பகுதியிலையும் ப்ளவுஸோட உள்பக்கமாக குத்திட்டு அந்த கடைசி ஹூக்கை வந்து இந்த ஹூக்கில் மாட்டி விடலாம். ப்ளவுஸ் லூஸாக இருக்கேன்னு சொல்லிட்டு கவலைப்படாமல் இந்த மாதிரி செய்யறதுனால எந்த ஒரு மாற்றமும் தெரியாது. அதே போல் நம்ம வீட்டில் பேண்டுங்க நிறைய இருக்கும். அந்த மாதிரி கலர் கலராக வாங்கி வச்சுருக்கிற பேண்டுங்களை நம்ம தலைக்கு யூஸ் பண்ணிவிட்டு அங்கங்கே வைப்போம். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி ஒரு safety pin எடுத்துகிட்டு அந்த பேண்டு எல்லாத்தையும் இதில் போட்டு நம்ம ஒரு இடமா வச்சோம்னா நம்ம தேடும்போது நம்ம கண்ணில் பட்டு நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். பட்டு சேரீயில் நம்ம குத்துற பின்னு தெரியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிற சேஃப்டி பின்னை வாங்கிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்கும்போது அந்த ஃப்ளீட்ஸ் வந்து அப்படியே நிற்கிறதுக்காக ஒன்றுக்கு ரெண்டு பின்னு குத்துவோம். அந்த மாதிரி குத்துற பின்னு வந்து நமக்கு வெளி பக்கமாக தெரியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃப்ளீட்ஸை வச்சுட்டு இந்த மாதிரி இருக்கிற பின்னுங்களை நம்ம அதில் அழகாக குத்தி விட்டோம்னா பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். அதே சமயம் நம்ம வைக்கிற ஃப்ளீட்ஸ் வந்து கலைஞ்சி போகாமல் அப்படியே அழகாக நிற்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த டிக்டாக் பின்னை யூஸ் பண்ணி முடித்த உடனே எந்த இடத்துல வைக்கிறோம்ன்றது நம்மளுக்கு ஞாபகமே இருக்காது. அதுவும் கீழே எங்கன்னா விழுந்துட்டு காணாமல் போயிடும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி ஒரு பின்னில் நம்ம குத்தி வைக்கும்போது நம்ம தேடும்போது கரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அதே மாதிரி வெளியில் எங்கன்னா போகிறோம் அப்படின்னாலும் ஒரு மேக்கப் கிட்டில் இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின்னில் கோத்துட்டு அதையும் ஒரு சேஃபாக வச்சு எடுத்துகிட்டு போகும்போது ஈஸியாக கலையாமல் எங்கேயும் விழுந்துடாமல் நமக்கு தேடும்போது கரெக்டாக கிடைக்கும். முக்கியமாக குழந்தைங்க ஏதாவது ட்ராமா, டான்ஸு இதெல்லாம் கலந்துக்கும் போது இந்த மாதிரி safety pin வாங்கி கொடுத்து அனுப்புவோம். அதை எங்கன்னா போட்டுட்டு தொலைச்சிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பின்னில் போ குத்தி ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்பிச்சோம்னா ரொம்ப சேஃபாக இருக்கும்.
நம்ம வீடுங்களில் ஃபேன் வந்து ஓடிட்டே இருக்கும்போது அந்த காற்றோட வீச்சில் செவுத்துல மாட்டியிருக்கிற இந்த கேலண்டர் வந்து பறந்து பறந்து ஒரே சத்தம் போட்டுட்ருக்கும். சில சமயத்தில் அந்த காற்று வாக்கில் கேலண்டர் செவுத்துலேருந்து கீழேயே விழுந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின்னை எடுத்து அதனோட கீழ்பாகத்தில் அந்த பேப்பரில் குத்தி விட்டுட்டு விட்டோம்னா நம்ம அழகாக அது நின்றுடும். அந்த வெயிட்டோட இதுவில் காற்றுல பறக்கவும் செய்யாது கேலண்டரு. இது மாதிரியே நம்ம குழந்தைங்களுக்கு ஐடி கார்டு போட்டு அனுப்புவோம். அந்த ஐடி கார்டை வந்து குழந்தைங்க இப்போ ஆட்டிக்கிட்டே நடந்து போகுங்க சில குழந்தைங்க. அந்த மாதிரி ஆடாமல் அது ஐடி கார்டு கீழே விழாமல் இருக்கிறதுக்காக அந்த கோட்லேயே இந்த மாதிரி நம்ம பின்னு குத்தி விட்டுட்டோம்னா ஐடி கார்டு அப்படியே நிற்கும். சில சமயத்தில் இந்த ஐடி கார்டு மட்டுமே உடஞ்சி கூட போயிடும். அந்த மாதிரி ஆடி ஆடி உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு
இந்த டிப்பு யூஸ் ஆகும்.
எங்கள் பாப்பாக்கெல்லாம் இது சில டைமில் நான் வேறு புதுசாகவே வாங்கி கொடுத்துருக்கேன். வருஷத்துக்கு ரெண்டு கூட வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி உடையாமல் இருக்கிறதுக்கு அந்த ஐடி கார்டு மாட்டியிருக்க இடத்துல ஒரு பின்னு போட்டு அனுப்பிச்சோம்னா அந்த ஐடி கார்டு தொலைஞ்சும் போகாது, உடஞ்சும் விழாது. இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பக்கூடிய கர்ச்சிஃபையும் இந்த மாதிரி பின் பண்ணி நம்ம கோட்டில் பின் பண்ணி விட்டு அனுப்பலாம். அதே சமயம் நம்மளும் பெரியவங்களும் வெளியில் போகும்போது கர்ச்சிஃபை கையில் வச்சுட்டு போவோம். சில வாட்டி மிஸ் ஆகிடும். அந்த மாதிரி மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு கர்ச்சிஃபில் ஒரு பின்னை குத்தி நம்ம போட்டிருக்க ரிங்கில் இல்லை வளையலில் இதுலையாவது பின் பண்ணி விட்டுட்டோம்னா கர்ச்சிஃப் வந்து எங்கும் மிஸ் ஆகாமல் கையிலேயே இருக்கும். நாம் யூஸ் பண்ணுற பர்ஸ்லேயே ஆகட்டும், இல்லை ஹேண்ட்பேக்கில், இல்லை இது மாதிரி குழந்தைங்களோட பவுச்சில் இந்த மாதிரி பர்ஸோட ரன்னர் வந்து ஜிப்பில் இருக்க ரன்னர் வந்து சில சமயத்தில் உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பின்னை வந்து அந்த ரன்னரில் குத்தி விட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி யூஸ் பண்ணுற ஹேண்ட்பேக்லேயும் இதே ட்ரிக்கை யூஸ் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஜிப்பும் போயிட்டு ஜிப்பை வந்து நம்ம இழுக்கும்போது சில சமயத்தில் வெளியிலேயே வந்துடும் ஜிப்பு, திருப்பி மாட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி ஜிப்போட எண்டில் இது மாதிரி குத்தி விடும்போது ஜிப்பு அந்த ரன்னர் வந்து கீழே வந்து விழாமல் இருக்கும். இனிமேல் நம்ம வீட்டு சிங்கில் ரெண்டு கூட சாமான் இருந்தாலும் நம்ம கவலையே வேண்டாம். ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம மேலே படாமல் சாமானை ஃபுல்லாக கழுவி எடுத்துடலாம். அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் ஒரு காட்டன் ஷால் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேணால் தலைக்காணி உர மாதிரி ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை நைட்டி மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அந்த காட்டன் ஷாலில் நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி மூட்டையோட பையை தான் எடுத்துக்கிட்டேன். அந்த பையை உள்ளே வச்சு மேலேயும் அந்த ஷாலை நல்லா போத்தி விட்டு அது மேலே ஒரு ரெண்டு பின்னை எடுத்து குத்திக்கிட்டேன். பாருங்கள், நான் இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி குத்தி விட்டுக்கோங்க.
ஒரு பக்கம் இந்த மாதிரி முக்கோணம் மாதிரி மடித்த மாதிரி வச்சு குத்தி விட்டுடுங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கமும் முக்கோணம் மாதிரி வச்சு மடித்த மாதிரி குத்தி விட்டுடுங்க. இந்த பின்னு குத்துன இடம் பக்கமாக ஒரு நாடாக இருந்தால் கோர்த்து அதையும் எடுத்து நீங்கள் கழுத்தில் மாட்டிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நான் இதை வந்து இடுப்பில் தான் சுற்றிக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம இடுப்பில் சுற்றிக்கிறதுனால நம்ம மேலே தண்ணி ஒரு சொட்டு கூட நம்ம படாது. இதனால் நம்ம வந்து ரெண்டு கூடை சாமான் இருந்தாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம மேலே படாமல் அழகாக சாமானை கழுவி எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இடுப்பில் சுற்றும் போது ஒரு பின்னு குத்திக்கோங்க. இல்லைன்னா இதே நாடாவை நம்ம பின்னாடி கட்டிக்க வேண்டியது தான். இந்த ஷாலுக்குள்ளே அரிசி பேக் இருக்கிறதுனால நம்ம மேலே ஒரு சொட்டு தண்ணி கூட படாமல் நம்ம துணிகளும் நனையாமல் அழகாக சாமானை கழுவி எடுத்துடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த சேஃப்டி பின்னில் எவ்வளோ யூசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஊக்கில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.